வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய தோட்ட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தோட்ட வீடியோவில் வந்து தோட்டத்தில் வந்து நான் பசலைகள் என்ன போடுறேன், நான் எப்படி இந்த கன்றுகள் எல்லாம் வச்சு நான் என்று சொல்லியும், இதில் வந்து நான் எந்த ஒரு மரம் உரமோ மருந்தோ எதுக்குமே நான் பாவிக்கிறேன். நான் என்னென்ன பாவிக்கிறேன் நான் என்று சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா தக்காளி மரம் பாருங்க இப்படி வளர்ந்து நிற்குதுன்னு சொல்லி. இந்த தக்காளி மரத்துக்கு கீழே பாருங்க நிறைய பீட்ரூட்டு கண்டு வச்சிருக்கிறேன் பாருங்க இப்படி நிற்குதுன்னு சொல்லி. இந்த பீட்ரூட்டு கண்டு இது வந்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. வெங்காயம் வந்து தாள் எடுக்கக்கூடிய மாதிரி பூக்கள் வந்திருக்கு நிறையா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெங்காயம் பாருங்க, வெங்காயம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பூக்களும் வந்திருக்கு பாருங்க. இது இந்த பீட்ரூட்டு கண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் வந்து ஒரு மருந்து கூடி அடிக்க மாட்டேன். பசலை ஒன்றுமே இல்லாமல் நான் எப்படி தோட்டம் செய்கிறேன் நான் என்று சொல்லி நீங்கள் பாருங்கள். இது வந்து என்னுடைய தக்காளி மரம் பாருங்க. இப்போ இங்கே பூக்குது தக்காளி. இது பாருங்க கத்தரி வந்து எப்படி வளர்ந்து வர்றாருன்னு சொல்லி. இது வந்து குடமிளகா கண்டு வச்சேன் நான் பாருங்க. அதுக்குள்ளே வந்து நான் பீட்ரூட்டு நட்டிருக்கிறேன். இது வந்து போஞ்சி கண்டு நட்டிருக்கிறேன். இப்போ தான் கொடி விடுகுது போஞ்சி கண்டு. இதுவும் ஒரு குடமிளகா கண்டு தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்க மிளகா கண்டு வந்து இப்போ பாருங்க பூ பூக்க விளக்கிட்டுது. இது எங்கட ஊர் மிளகா கண்டு தான் வச்சிருக்கிறேன். பூக்கா போகுது, பூத்திருக்கு பாருங்க. சின்ன நிலையே பூத்துட்டுது. இதுவும் ஒரு தக்காளி கண்டு. மற்றது இதுவும் குடமிளகா ஒவ்வொரு கலரில் இருக்குது குடமிளகா கண்டு. இது கீழே பார்த்தீங்களோன்னு சொன்னால் நான் பசலிக்கீரை போட்டிருக்கிறேன், பாலக்கீரை போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்களோன்னு சொன்னால் இது ஒரு ஜெலோ மிளகா கண்டு. இது குடமிளகாயில் ஸ்வீட் பெப்பர்ன்னு சொல்கிறது அந்த இதுதான் இதில் நிற்கிது பாருங்க. அந்த கன்று அதை சுற்றி தக்காளி நிற்கிது. இந்த தக்காளி எல்லாம் பிடுங்கி நான் கொடுக்க வேணும் ஆக்களுக்கு. இது பார்த்தீங்களோன்னு சொன்னால் என்னுடைய மாதுளங்கண்டு. இது வந்து இப்போ மூன்றாவது வருஷமாக என்னட்ட நிற்கிது பாருங்க, வளர்ந்து நிற்கிது மாதுளங்கண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வெங்காயம் நட்டேன் நான். வெங்காயம் வந்து விழுந்துட்டுது பாருங்க. இப்போ விழுகுது பாருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாக்ஸ்லேயும் வெங்காயம் தான் நட்டேன் நான். இதுவும் இப்போ வெங்காயம் விளைஞ்சு கொண்டு வருது. வார மாதம் அளவில் வெங்காயம் பிடுங்கலாம். இதுக்குள்ளேயும் தக்காளியும் வச்சு கரட்டு வச்சிருக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்ட்ராபெரி கண்டு. போன வீடியோவில், போன முறையில் வந்து என்னுடைய ஸ்ட்ராபெரி கண்டு நீங்கள் பார்த்திருக்க மாட்டீங்க, நான் காட்ட இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி வந்து பாருங்க பழுத்து நிற்கிது பாருங்க. ரெண்டு பழம் பழுத்துட்டுது, மற்றதெல்லாம் பூவும் பிஞ்சுமாகவே இருக்குது பாருங்க. இதுக்கும் வந்து நான் என்ன போடுறேன் என்று சொல்லி உங்களுக்கு நான் சொல்லுறேன். இது வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய வெங்காயம் தான் இதுக்குள்ளேயே நிற்கிது பாருங்க. அங்கால பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு நிற்கிது. இது வந்து கோவா நாற்று போட்டு வச்சிருக்கிறேன். இது பிடுங்கி நட வேணும் இந்த கோவா கண்டு. சொன்னால் என்னுடைய போஞ்சி மரம் தான் பாருங்க இப்படி பூத்து நிற்கிறேன்னு சொல்லி. இந்த போஞ்சி இப்படி பூக்குறதுக்கு வந்து நீங்கள் என்ன பாவிக்க வேணுமென்று சொல்லி நான் வீடியோ கடைசியில் சொல்லுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்களா போஞ்சி வந்து நல்லா பிஞ்சு பிடிச்சிட்டு, இது வந்து அவரைக்கண்டு தான், கத்தி அவரை என்று சொல்லுவினோம், அதுதான் இது பாருங்க. பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு, நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்குனி என்று சொல்லுவோம், பூசணிக்காய் சாம்பார் பூசணி என்று சொல்லுவினோம், அதுதான் இது. இதுக்குள்ளேயும் பீட்ரூட்டு நிற்கிது. இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் அந்த போஞ்சி கண்டு நிற்கிற அவரைக்கண்டு நிற்கிற இதுக்குள்ளேயே நான் பீட்ரூட்டு போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. அங்கால வந்து கரட்டும் பீட்ரூட்டும் ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயும் ஒரு பாக்ஸுக்குள்ளே பீட்ரூட்டு ஒரு பாக்ஸில் கரட்டு போட்டு வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு மரம் நிற்கிது பாருங்க, எப்படி வளர்ந்து நிற்கிறேன்னு. நான் வந்து பிங்க் உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளி மரம், உள்ளி சரிஞ்சு சரிஞ்சு நிற்கிறபடியால் நான் பிடிச்சி பிடிச்சி கட்டி வச்சிருக்கிறேன் ஒவ்வொன்றோடையும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பிங்க் உருளைக்கிழங்கு மரம் தான். உங்களுக்கு பாருங்க, இல்லை கிழங்கு விளைஞ்சிட்டுது, உருளைக்கிழங்கு வந்து விளைஞ்சிருக்குது பாருங்க. இந்த தெரியுதோ பாருங்க, பிங்க் உருளைக்கிழங்கு வந்து விளைஞ்சிட்டுது. இந்தால எல்லாம் உள்ளியும் நிற்கிது. உள்ளியும் நான் பீட்ரூட்டு தக்காளி எல்லாம் இடையில நட்டு வச்சிருக்கிறேன். அப்படி நிற்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நான் கண்டுகளுக்கு வந்து பசலையாக என்ன பாவிக்கிறேன் நான் சொன்னால் இந்த கஞ்சி தண்ணி தான். அரிசி கழுவுற தண்ணியும் மற்றது பருப்பு மற்றது அரிசி வடிக்கிற கஞ்சி தண்ணி, அதை இதில் விட்டு வச்சிருப்பேன். 2 நாளைக்கு ஒருக்கா இந்த தண்ணியை நான் கலந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து கண்டுகளுக்கு ஊற்றுவேன். அப்போ நிறைய பூவும் காயும் காய்க்கும். இந்த கஞ்சி தண்ணி விட்டீங்களோன்னு சொன்னால் எவ்வளவுக்கு பூக்குமோ பார்த்து நீங்களோன்னு சொன்னாலே தெரியும் உங்களுக்கு இந்த அவரைக்கண்டில் எவ்வளவு பூ பூத்தி இருக்கான்னு சொல்லி. இந்த கஞ்சி தண்ணி தான் நான் அதுக்கு விடுறேன். நான் மற்றது பார்த்தீங்கன்னா இது மரக்கறி கழிவு போடுற பாக்ஸ் உண்டு. ஒரு ரெஜிவோம் பாக்ஸில் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் கீழே பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் மண் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே தான் இந்த மரக்கறி கழிவுகளை நான் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க.
மரக்கறி கழிவோட சேர்த்து இந்த தேங்காய் பொச்சிருக்கு தானே, அதையும் நான் சின்ன சின்னதாக இதில் கட் பண்ணி போட்டு வச்சிருப்பேன். இப்போ இது ஃபுல்லாகின உடனே இதுக்கு மேலே கொஞ்சமாக மண் போட்டு இதை வந்து ரெஜிபோம் பாக்ஸ் மூடியால் மூடி விட்டுடுங்களேன்ட்டு சொன்னால் ஒரு 3-4 நாளைக்கு பிறகு இதில் இருந்து நான் கொஞ்சம் எடுத்து கண்டுகளை கிளறிட்டு அதில் போடலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் புதுசாக கண்டு வைக்கும்போது முதல் பாக்ஸு கீழே கொஞ்சம் மண் போட்டுட்டு அடுத்தது இந்த மரக்கறி கழிவை போட்டு திருப்பி மேலே மண் போட்டிங்களேன்னு சொன்னால் அந்த கண்டுகள் நல்லா குளிர்மையாக வளரும். அப்படித்தான் நான் ஏற்கனவே எல்லா பாக்ஸ்லேயும் மண்ணுகள் போட்டு கண்டுகள் வச்ச நான் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் எல்லா பாக்ஸும் எல்லா வாளிக்குலேயும் பார்த்தீங்கன்னா அரைவாசிக்கு மரக்கறி கழிவுகள்லாம் போடுவேன். அரைவாசி மண், அரைவாசி மரக்கறி கழிவு, அதுக்கப்புறம் மண் போட்டு நான் வச்சுட்டேன். ஒரு கிழமைக்கு அப்படியே வச்சிடுவேன். வச்சுட்டு தான் கண்டு நடுவேன். இது வந்து நான் இப்போ இது வந்து என்ன செய்வேன்னு சொன்னால், நீங்கள் வந்து நான் இந்த வருஷம் மரக்கறி கண்டு நடப்போறேன்னு சொன்னால் போன வருஷத்துல இருந்து மரக்கறி கழிவுகளை மண் போட்டு போட்டு நான் பதப்படுத்தி வச்சிருப்பேன். அதுக்கு அப்புறம்தான் கண்டு நடும்போது அந்த பதப்படுத்தின மரக்கறி கழிவுகளை போட்டுத்தான் கண்டு நடுவேன். அப்போ தான் கண்டு வந்து நல்லா செழிப்பாக வரும். அதுக்குள்ளே வந்து நாக்கிளி புழுக்கள் நிறைய வரும். நிறைய நாக்கிளி புழுக்கள் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு மண்ணை கிளறி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய நாக்கிளி புழுக்களாக தான் இருக்கும். அப்படி உரம் அப்படி நீங்கள் கண்டு நட்டிங்களன்னு சொன்னால் கண்டுக்கு வந்து கிசு கிசண்டு வளர்ந்து காய் தரும். நான் வந்து 3ஆம் மாத கடைசியில் தான் இந்த கண்டுகளை எல்லாம் வச்சேன். நான் முதல் வச்ச நான் கண்டுகள் குளிர் வந்து எல்லாம் தக்காளி எல்லாம் இதாண்டு போயிட்டுது. இது இப்போ ரெண்டாம் தினம் வச்சபடியாக 3ஆம் மாத கடைசி 4ஆம் மாதம் தொடக்கத்தில் தான் நான் கண்டுகள் வச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி வளர்ந்திருக்கன்னு சொல்லி. நீங்கள் இந்த மாத கடைசியிலேயே வந்து நிறைய அறுவடை செய்யலாம். என்னடா தக்காளி வந்து பார்த்தீங்களா, தக்காளி வந்து பூத்துட்டுது பாருங்க. தக்காளி பூத்துட்டுது, மிளகாயும் கண்டு வந்து பூத்துட்டுது. அதே மாதிரி அவரைக்கண்டு பூவும் பிஞ்சுமா இருக்குது. மற்றது உருளைக்கிழங்கு விளைஞ்சிட்டுது. நாங்கள் வாரக்கிழமை அளவில் வெங்காயத்தாலும் வந்து நான் அறுவடை செய்வேன். இப்போ வந்து பார்த்தீங்களா ஸ்ட்ராபெரி வந்து 2 பழம் இன்றைக்கு அறுவடைக்கு இருக்குது பாருங்க. 2 ஸ்ட்ராபெரி இருக்குது. இந்த ஸ்ட்ராபெரிக்கும் வந்து நான் அதே மாதிரி தான் மண் கழிவுகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த ஸ்ட்ராபெரிக்குள்ள மரக்கறி கழிவு எல்லாம் போட்டு தான் இந்த ஸ்ட்ராபெரி வச்சேன் நான். இந்த ஸ்ட்ராபெரிக்கு வந்து நான் கஞ்சி தண்ணி மட்டும்தான் விடுவேன். விட்டேன்னு சொன்னால் நெல்ல பூவும் பிஞ்சும் நிறைய வரும் இந்த ஸ்ட்ராபெரி கண்டில்.
மற்றது வந்து அந்த பார்த்தீங்களோன்னு சொன்னால் அந்த அவரைக்கன்றுகளில் வந்து சில நேரம் ஒரு கருப்பு அழுக்கணவன் மாதிரி கொண்டு வரும். அதுக்கு வந்து அந்த கருப்பாக ஒரு அழுக்கணவன் ஒன்று வரும், ஒரு கருப்பெரும்பு ஓடி அதில் வந்து ஒரு அழுக்கணவன் மாதிரி வரும். அதுக்கு வந்து நீங்கள் அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஒரு கரண்டி மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, ஒரு காய் ஸ்பூன் அளவில் உப்பு போட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா குலுக்கிட்டு அந்த ஸ்ப்ரேயால் அடிச்சிங்களோன்னு சொன்னால் அந்த பூச்சி இந்த அழுக்கணவனெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நல்லா வளரும் கன்று. நான் அப்படித்தான் இந்த அவரைக்கன்றுகளுக்கு செய்கிறேன். நான் இந்தால பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான் நிற்கிது பாருங்க. இது ஒரு சின்ன இடம்தான், அதில் தான் நான் இந்த தோட்டம் செய்கிறேன். என்னுடைய பெரிய இடமா இருந்தால் நான் நிறைய தோட்டம் செய்யலாம். பாருங்க, ஒரு சின்ன இடத்துலையே இவ்வளோ தோட்டமாக கன்றுகள் நிற்கிதுன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்குமென்னு நம்புகிறேன். என்னுடைய இந்த சிறிய தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.